அண்மை செய்தி. இளம் பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்து அரசியல்வாதிகளுக்கு இரையாக்க முயற்சித்த திமுக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க மகளிர் ஆணையம் தற்போது உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக இளைஞர் பிரிவு நிர்வாகியின் மீது மூன்று நாட்களுக்குள் எஃப்ஐஆர் நகலுடன் விரிவான நடவடிக்கை எடுக்க அறிக்கை அளிக்க உத்தரவானது தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சில அரசியல்வாதிகளுக்கு தன்னை இரையாக்க தெய்வ செயல் முயற்சித்ததாக அவரது மனைவியை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி தற்போது மகளிர் ஆணையம் உத்தரவை பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இளம்பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்து அரசியல்வாதிகளுக்கு இரையாக்க முயற்சித்த திமுக நிர்வாகி மீது உரிய நடவடிக்கை எடுக்க மகளிர் ஆணையம் உத்தரவை பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், வணக்கம். தற்போது மகளிர் ஆணையம் பிறப்பித்துள்ள உத்தரவில் என்ன தெரிவிக்கப்பட்டுள்ளது?
ஆ வணக்கம் அருண்யா. ஆஹ் அதான் இந்த விவகாரம் தொடர்பாக தான் தற்பொழுது தேசிய மகளிர் ஆணையம் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவினை அவர்கள் ஆஹ் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆஹ் அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுக பிரமுகர் வந்து பெண்களை ஆஹ் அரசியல்வாதிகளிடம் தூங்க கட்டாயப்படுத்தினார் என்ற தலைப்பில் ஆஹ் வெளியான ஒரு தொந்தரவான ஊடக செய்தியை தேசிய மகளிர் ஆணையம் ஆஹ் தானாக முன் வந்து கவனத்தில் எடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக அந்த சம்பந்தப்பட்ட திமுக பிரமுகருடைய மனைவியே தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாயிருந்த நிலையில் அந்த அதனை தேசிய மகளிர் ஆணையம் தானாக முன்வந்து கவனத்தில் எடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் திமுக இளைஞர் பிரிவு நிர்வாகியின் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் வற்புறுத்தல் தொடர்பான கடுமையான குற்றச்சாட்டுகளும் அடங்கும் என்று தேசிய மகளிர் ஆணையம் கூறியிருக்கின்றது. குற்றச்சாட்டுகளுடைய தீவிரத்தன்மை மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய அரசியல் தொடர்புகளை கருத்தில் கொண்டு தமிழக டிஜிபிக்கு இந்த விவகாரத்தில் தற்பொழுது தேசிய மகளிர் ஆணையம் ஒரு கடிதம் எழுதியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் தமிழக டிஜிபி பாரபட்சமற்ற மற்றும் வெளிப்படையான விசாரணையை மேற்கொள்ளுமாறு தேசிய மகளிர் ஆணையம் தற்பொழுது டிஜிபிக்கு உத்தரவு பிறப்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவருடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், ஒரு சுயாதீனமான விசாரணை குழுவை அமைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும், எந்த ஒரு அரசியல் தலையீட்டையும் தடுக்க வேண்டும் மற்றும் பாரதிய நியாய சன்ஹிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் தொடர்புடைய சட்ட விதிகளின்படி உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அவசியத்தை வலியுறுத்தி டிஜிபிக்கு இந்த கடிதமானது அனுப்பப்பட்டிருக்கின்றது அனுப்பப்பட்டிருப்பதாக தேசிய மகளிர் ஆணையம் தெரிவித்து தெரிவித்திருக்கின்றது. மூன்று நாட்களுக்குள் அந்த எஃப்ஐஆருடைய நகல் அது நகலுடன் விரிவான நடவடிக்கை, இந்த விவகாரத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பது தொடர்பான ஒரு அறிக்கையையும் தாக்கல் செய்யுமாறு தமிழக டிஜிபிக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவிட்டிருப்பதாக தற்பொழுது அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆண்டன், விவரங்களுக்கு நன்றி.